Hi friends, today we are going to learn different how questions in English with the examples. These are super useful in daily life conversations. Let's start. For countable things, use how many. Example, நீங்க எத்தனை பென் வச்சிருக்கிறீங்க? இதை எப்படிக்கே கேட்கலாம்? How many pens do you have? For uncountable or price, use how much. Example, நீங்க எவ்வலோ தன்னி குடிக்கிறீங்க? இது எப்படி கேட்கலாம் How much water do you drink? Next, for distance, use how far. Example, bus stop எவ்லோ தூரம்? இது எப்படி இங்கில் கேப்பிங்க, how far is the bus stop? For suggestion, use how about. Example, ஒரு tea சாப்பிலாமா, இது எப்படி கேப்பிங்க, how about a cup of tea? For time duration, use how long. Example, இந்த படோ எவ்லோ நேரம் உடும்? இதை எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலாம் ஹவு லாங் வில் த மூவி ரன் ஃபார் ஃப்ரீக்வன்சி யூஸ் ஹவு ஆஃபன் எக்ஸாம்பிள் நீங்க எவ்வளவு தடவை டிராவல் பண்றீங்க இதை எப்படி கேட்பீங்க ஹவ் ஆஃபன் யூ டிராவல் ஃபார் ஏஜ் யூஸ் ஹவ் ஓல்ட் எக்ஸாம்பிள் உங்களோட வயசு எவ்வளோ இதை எப்படி கேட்பீங்க ஹவ் ஓல்ட் ஆர் யூ ஃபார் ஹைட் யூஸ் ஹவு டால் எக்ஸாம்பிள் அவன் எவ்வளோ ஹைட் இதை எப்படி கேட்கலாம் ஹவு டால் இஸ் ஹி ஃபார் ஸ்பீட் யூஸ் ஹவு ஃபாஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்க எவ்வளோ ஃபாஸ்டா ஓடுவீங்க இதை எப்படி கேட்கலாம் ஹவு ஃபாஸ்ட் கேன் யூ ரன் ஃபார் சைஸ் யூஸ் ஹவு பிக் ஆர் ஹவு ஸ்மால் எக்ஸாம்பிள் உங்க வீடு எவ்வளோ பெருசு இதை எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலாம் ஹவு பிக் இஸ் யூர் ஹவுஸ் ஃபார் டெப்த் யூஸ் ஹவு டீப் எக்ஸாம்பிள் அந்த கிணறு எவ்வளோ ஆழம் இதை எப்படி இங்கிலீஷ்ல கேட்கலாம் ஹவு டீப் இஸ் த வெல் சோ பிரெண்ட்ஸ் தீஸ் ஆர் மோஸ்ட் காமன் ஹவு கொஸ்டின் இன் இங்கிலீஷ் பிராக்டிஸ் பண்ணுங்க டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணுங்க Like, share and support for more English learning videos. Bye.